Hello friends, welcome back to Suresh Woods T V. இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, மண்ணின் மைந்தன் முத்துக்குமார் தான் மதிய நேர ஓட்டு முடிவில் வந்து நாற்பத்தொம்போது புள்ளி ஐம்பத்தொன்று பர்சன்டேஜில் இருக்கார். அது இல்லாமல் அவர் எத்தனை ஓட்டுகள் வாங்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. இவர் தான் வந்து நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கார். ஏன்னா இவர் தான் அன்அபிஷியல் ஓட்டில் வந்து டாப்பில் இருக்கார். இவர் தான் ஞாயிற்றுக்கிழமை வர்ற பின்னாலையும் கப்படிக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது நம்ம முத்துக்குமரன். இரண்டாவது இடத்துல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா அவர்கள் இருக்காங்க. இவங்க சதவீதம் ஓட்டு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஏழு பர்சன்டேஜில் இருக்குது. இவங்க வாங்கிய ஓட்டு தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டில் இருக்காங்க. இவங்க வந்து இரண்டாவது பிளேஸில் இப்போ இரு இருக்காங்க. மூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் விஷால் இருக்கார். இவர் வந்து வாங்கிய ஓட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எண்பத்தேழு பர்சன்டேஜில் இருக்காங்க. இவங்க ஓட்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ஓட்டு வாங்கியிருக்காரு இப்போது தற்போதைய நிலை நிலை. அது இல்லாமல் இவர் வந்து ரன்னராக கூட வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் விஷால். நாலாவது இடத்துல யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம ரயன் இருக்கார். இவர் வந்து எவ்வளோ பர்சன்டேஜில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எண்பத்தஞ்சு பர்சன்டேஜில் இருக்கார். இவர் வாங்கிய ஓட்டுகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஓட்டுகள் வாங்கியிருக்காரு நம்ம டாஸ்க் பீஸ்ட்டு ரயன். அடுத்து கடைசி இடத்துல யார் இருக்கா பார்த்தீங்கன்னா நம்ம பவித்ரா அவர்கள் இருக்காங்க. இவங்களோட ஓட்டு விழுக்காடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜில் இருக்காங்க. இவங்க வாங்கிய ஓட்டு முப்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டு ஓட்டுகள் இருக்காங்க. இவங்க தான் கடைசி இடத்துல இருக்காங்க பவித்ரா ஜனனி.